உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தான் edappadi palanisamy கொடுத்தார். ஆனால் அவர் அதுக்கு எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, அடிமைன்னீங்க, கொத்தடிமைன்னீங்க, எல்லாம் பண்ணீங்க. இன்றைக்கி உங்களை என்ன பெயரிட்டு அழைப்பது?
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
தங்கம் தென்னரசு தமிழ்நாட்டுக்கே பெருமன்றாது. இப்படி சொல்வதற்கு இவர்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் கேட்குறேன். அப்புறம் எப்படிங்க எதிர்ப்பு இருக்கும்? இவங்க தான் கொத்தடிமையாக மாறிட்டாங்கல்ல. சிபிஐ, சிபிஎம், விசிகா, காங்கிரஸ் இவங்க வந்து திமுக கொத்தடிமைன்னா திமுக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பிஜேபிக்கு மறைமுக கொத்தடிமையாக மாறிக்கிட்டு இருக்கு. நாய் நாக்கு நரம்பு இல்லாமல் பேசுங்க. சனாதனம் வேற இந்து மதம் வேறன்னு புது வியாக்கியானம் திமுக கொடுக்குது. ஆனால் அந்த சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் பேசின உதயநிதியை வச்சுக்கிட்டு பேசின திராவிடர் கழக பொதுச் செயலர் கி வீரமணி சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒன்று தான்.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
இன்னைக்கு மோடியோட ஆளுமை தெரியாமல் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், என் வாழ்க்கை நாளில் பாக்கியம், இதெல்லாம் எவ்வளோ கேவலமான வார்த்தை. இந்த அளவுக்கு போய் வந்து தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? நான் என்ன சொல்ல, இப்படி நீ தாழ்த்திக்கிட்டு அவங்க கட்சியில் சேர்த்தானா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லை.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், கடந்த சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் வந்து பிரதமர் மோடியின் வருகை தான் பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. ராஜராஜ சோழனுக்கான அந்த பிறந்த நாள் அவர்களுக்கான சிலை வைப்பது பற்றி நிறைய பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருந்தார். அதை தொடர்ந்து வந்த ஒரு விஷயம், தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை நேற்று வந்து கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையில் வந்து திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர விமர்சித்து பேசியிருக்கார். நீங்கள் மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே சேர்ந்து கபடதாரிகள் தான், தொடர்ந்து இதை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் மறைமுகமாக நீங்கள் வந்து கூட்டணியில் தான் இருக்கீங்க அப்படின்றத அவர் விமர்சிச்சிருக்காரு. இதை நீங்கள் ராஜராஜ சோழனுக்கு முன்னாடியே நீங்கள் இதை செஞ்சுருந்தீங்கன்னா அவர் வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது, இதுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவமே நிகழ்ந்திருக்காது, மோடிய வருகை எங்களுக்கு பெரிய பெருமை அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இப்போது நிலை மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க விஜயோட இந்த விமர்சனம்? ரெண்டு பேரையுமே கபடதாரிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொட்டிருக்காரு. எப்படி பார்க்கணும்? அது அப்படிதான் பார்க்கணுமா?
அப்படியும் பார்க்கலாம். அந்த பார்வை முழுவதும் ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு பார்வை. இது வெறுமனே நிர்வாக ரீதியிலான ஒரு பயணம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இது நாங்கள் அரசு ரீதியாக இப்போ நண்பர் சேகர் பாபு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து திமுக பாஜகவை எதிர்க்கிறது, ஆனால் திமுக அரசு மோடி மீது மரியாதை வைத்திருக்குதுன்றார்.
ம்
இந்த கம்பி கட்டுற வேலைன்னுவாங்கல்ல, அதுதான் இது.
edappadi பீரியடில் மோடி எப்போ வந்தாலும் தனிப்பட்ட மோடி எப்போ வந்தாலும் அது அரசு பயணம் தான், தனிப்பட்ட பயணம்னு எதுவுமே கிடையாது பிரதமருக்கு. அப்படி பார்த்தா தனிப்பட்ட பயணம்னு கருணாநிதியை பார்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வீட்டுக்கு வந்தார் பாருங்க, அது மட்டும்தான் அவர் தனிப்பட்ட பயணம். அப்போ திமுக கருப்பு கொடி காட்டல, கோபாலபுரத்துக்கு வந்து கருணாநிதி படுத்த படுக்கையாக இருக்கும்போது பார்த்தது. அதுக்கு பிறகு பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் வந்தப்போ பல முறை வந்தப்போ கருப்பு கொடி காட்டினாங்க. ஒரு முறை அவர் மோடி சென்னை தமிழகம் வந்த பொழுது அண்ணா அறிவாலயத்தில் கருப்பு கொடி ஏற்றி துக்க நாளாகவே அனுஷ்டித்தார் அனுஷ்டித்தார்கள். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஆன்டி மோடி பாலிடிக்ஸ் பண்ணாங்க. சென்னைக்குள்ளே கார்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து ஐஐடிக்குள்ளே வரத்துக்கு ரோட்டில் வர உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சு ஐஐடி வழியாக வர வேண்டியது, அங்கே போய் கருப்பு கொடி காட்டினாங்க. இந்த அளவுக்கு வந்து மோடி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அதிகாரத்துக்கு வந்தோன்னே அப்படியே மாறுறாங்க. செஸ் ஒலிம்பியாடு கூட்டு வராங்க. அதன் பிறகு வந்து இப்போ வந்தப்போ வந்து போய் ராஜராஜ சோழன் விழாக்கு வந்தப்போ அங்கே போய் வந்து இது தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமைன்றார். யார்? தங்கம் தென்னரசு. மோடியின் வருகை தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமைன்றார். இதை தானங்க edappadi பண்ணார். அப்போ edappadi பண்ணும்போது பேசாத பேச்செல்லாம் பேசிட்டு மருமக உடைச்சா மாமியார் உடைச்சா மண் குடம், மண் மருமக உடைச்சா பொன் குடம்ன்ற மாதிரி வந்து edappadi பண்ணும்போதெல்லாம் அதுக்கு ஏடா கூடமாக பேசிட்டு எதிர்ப்புன்னா எதிர்ப்பு, அப்படி ஒரு எதிர்ப்பு காமிச்சிட்டு இன்றைக்கி நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே சரண்டர் ஆகுறதுன்றது கடுமையான விமர்சனத்திற்கு தான் உள்ளாகும். இதில் மோடி அரசு ரீதியாக நாங்கள் ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோம் இந்த கதையெல்லாம் கட்டக்கூடாது.
ம்
இவங்க edappadi பீரியடில் மோடி வருகையின் பொழுது கருப்பு கொடி காட்டியதற்கும் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கும் சொல்லப்பட்ட காரணங்களில் ஒன்று கூட இன்று மாறவில்லை, மாறாக அது அதிகரித்து தான் இருக்கிறது.
ம்
அன்னைக்கு நீங்கள் செஞ்சது தப்பு, ஆனால் இன்றைக்கி செய்கிறது தப்பு கிடையாது. இன்றைக்கி வந்து நீங்கள் இப்படி தான் இணக்கமாக தான் இருக்கணும், எஸ். ஆனால் உங்கள் கடந்த கால வரலாறு நீங்கள் குருட்டுத்தனமாக மோடி எதிர்த்தோட விளைவுகளை தான் இன்றைக்கி நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஒரு பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தான் edappadi palanisamy கொடுத்தார்.
ம்
ஆனால் அவர் அதுக்கு எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, அடிமைன்னீங்க, கொத்தடிமைன்னீங்க, எல்லாம் பண்ணீங்க. இன்றைக்கி உங்களை என்ன பெயரிட்டு அழைப்பது? தங்கம் தென்னரசு தமிழ்நாட்டுக்கே பெருமன்றாது. இப்படி சொல்வதற்கு இவர்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் கேட்குறேன். தினம் தினம் மோடி எதிர்ப்பதில் தானே உங்களோட அரசியல் வாழ்ந்துகிட்டு இருக்கு. உங்கள் கவர்மெண்ட்டோட சாதனைகளால் நீங்கள் இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் நிற்கல. மோடி எதிர்ப்புன்ற அந்த ஒற்றை புள்ளி தான் திமுகவை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரியது ஒரு அட்சய பாத்திரமாக என்று இருந்து கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, அங்கே மோடி இல்லை, பிஜேபி கவர்மெண்ட் இல்லைன்னா எதை வச்சு இங்கே திமுக அரசியல் பண்ணும்? இவங்க சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு இவங்ககிட்ட ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்குதா? நான் கேட்குறேன். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நேற்று கூட ஒரு ஆணவ படுகொலை. கூட்டணி கட்சிகள் என்ன வாய் திறந்தாங்க? யாராவது வாய் திறந்தாங்களா? சும்மா நாம்கி ஆவாஸ் வலிக்காத மாதிரி மயிலிறகால மெல்லிய மயிலிறகால வருடி கொடுக்குறாங்க.
அது ஒரு முக்கியமான,
எவ்வளோ கொடுமையான விஷயம். இருபத்தி ரெண்டு வயசு பையன், ஒரு தலித் இளைஞன், ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு இன்ஜினியர், படித்தா கூட ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கி ஐடி ப்ரொஃபஷனலாக இருந்தால் கூட, ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் கூட அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கலப்பு திருமணம் செய்து கொள்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லைன்னு தான் அடித்து கொல்றாங்க.
ஆமாம், நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். கலப்பு திருமணங்கள் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்கு, அதுக்கான அந்த இது வந்து ரொம்ப ஸ்கோப்பே இல்லாமல் போயிட்டு இருக்குன்றதை நம்ம பேசியிருக்கோம்.
பல முறை பேசியிருக்கோம். ஆமாம், அது அது கலப்பு திருமணங்களுக்கான ஸ்கோப் குறைந்து கொண்டிருக்கிறது. திமுக ஜாதி வந்ததுக்கு திமுக காரணம் இல்லைன்னு விளக்கம் கொடுப்பாங்க திமுகவை சார்ந்தவர்களும் திமுகவால் பலன் பெறக்கூடிய அரசு பதவிகள் இருக்கக்கூடியவங்களும். ஜாதி தோன்றியதற்கும் ஜாதி நிலவுவதற்கும் திமுக காரணம் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு ஆணவ படுகொலைகள் நடக்கும்போது அது திமுக அரசின் தீராத வடு. திமுக அரசு வெட்கி தலை குனிய வேண்டும். நான் என்ன சொன்னேன், அரசு எந்திரம் ஒரு பக்கம் ஆணவ படுகொலைக்கு எதிராக செயல்படுதுன்னா, இன்னொரு பக்கம் திமுகன்ற கட்சி அது ஒரு சமுதாய இயக்கம், எங்களுக்கு பதவி வந்து தோளில் இருக்க துண்டு உதறி போட்டு போயிட்டே இருப்போம்னு கலைஞர் சொல்லுவார்ல. சாதிய படுகொலைகளை தடுப்பதற்கும் கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் இன்னைக்கு சிபிஎம் செயல்படுற மாதிரி அதில் பத்தில் ஒரு பங்கு கூட ஏன் திமுகவால் செயல்பட முடியல? கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டிய திமுக ஒவ்வொரு முறை ஆணவ படுகொலை நடக்கும்பொழுதும் களத்தில் இல்லாமல் ஓடிப்போவது ஏன்? ஏன்னா இடைநிலை சாதிகளோட ஓட்டு, எம்பிசி ஓட்டு உங்களுக்கு வேணும். அப்போ இதுதான் உங்கள் லட்சணம் இல்லையா? இந்த பேக்ரவுண்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பித்து மோடி எதிர்ப்பு வரைக்கும் வந்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அக்ஷய பாத்திரம் மோடி எதிர்ப்பு தாங்க. இதில் திடீர்னு மோடி ராஜராஜ சோழன் விழாவுக்கு வரும்போது கலந்துக்கிறீங்க, நீங்கள் மனு கொடுக்குறீங்க, அங்கே போய் வந்து கனிமொழி உக்காந்துக்கிறாங்க அரசு நலத்திட்ட விழாவில், இந்த பக்கம் திருமாவளவன் உட்காந்துக்கிறாரு. மாநில அரசு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் தீரணுன்றீங்க. உண்மைங்க, இதைத்தானங்க edappadi பண்ணார். அப்போ அவர் அடிமைன்னு சொன்னீங்க, உங்களை என்ன பெயரிட்டு அழைப்பது? இது ரொம்ப பச்சையாக தெரியுதுல. இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் க்ஷணந்தோறும் வினாடிதோறும் நொடிதோறும் மோடி எதிர்ப்பில் தானே திமுகவோடும் திமுக கூட்டணி கட்சிகளோட திமுகவோட தொங்கு சதைகளோட அரசியலும் பொது வாழ்க்கை இன்னைக்கு இருக்குது. அப்போ மோடி வரும்போது அரசு எந்திரத்தையும் அரசியலையும் எப்படி நம்ம பிரித்து பார்க்க முடியும்? edappadi வரும்பொழுது நான் மறுபடியும் சொல்லுகிறேன், edappadi அரசாங்கத்தில் edappadi அரசு இருக்கும் பொழுது மோடி வருகைக்கு எதிராக நீங்கள் கருப்பு கொடி காட்டிய பொழுது சொல்லப்பட்ட சொன்ன காரணங்களில் ஒன்று கூட இன்று மாறாமல் இருக்கின்றன, மாறாக அதிகரித்திருக்கின்றன. சமக்ர சிக்ஷாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கொடுக்கணும், கொடுக்கல. இதோ இன்னைக்கு ஆர்டிக்கு கொடுக்காதனால அறுநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ரிலீஸ் பண்ணல. ஒரு லட்சம் குழந்தைங்களோட கல்வி இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா நிற்குது. மிக அருமையான திட்டம் அது. மாநில அரசு அறுநூறு கோடியை கொடுத்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக மத்திய அரசுக்கிட்ட பணம் வரணும், அது யாரும் வராததை நியாயப்படுத்தலை. இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. Keezhadi report, Keezhadi report, Keezhadi report, ஏதோ உலகத்திலேயே கீழடி மட்டும்தான் ஒரே பிரச்சனை. கீழடி ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணால் தமிழ்நாடு வந்து அப்படியே வந்து சொர்க்க பூமியாக மாறிடுன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்கல்ல, நல்லது. அந்த கீழடி ரிப்போர்ட்டை பற்றி கூட ஏன் மோடிக்கிட்ட எதுவுமே நீங்கள் பேசலை, அந்த கோரிக்கை வைக்கல? அப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காலடியில் போய் விழுவீங்க, உங்களுக்கு வேணான்னா edappadi மோடி கவர்மெண்ட் வருதுன்னா அது கோபேக் மோடி, கருப்பு பலூனு, அறிவாலயத்தில் கருப்பு கொடி ஏற்றுறது,
இல்லை, ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியா இருந்தால் அவரே கலந்துக்க வேண்டிய இடத்துல இருந்திருப்பாரு.
அவரே கூட போயிருந்திருக்கலாம். எனக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவாக படலை. ஸ்டாலின் கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கணும்,
இல்லை, ஒருவேளை அவர் கலந்திருந்தா அதுக்கான தோற்றம் வேற மாதிரி இருந்திருந்திருக்குமா? அவர் கேட்டு நிதிகளை கேட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருந்திருப்பாரு.
அது அது அவர் நிதி இன்னும் கேட்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்திருப்பார், கேட்டிருக்கலாம். அவர் அவர் துரதிருஷ்டவசமாக உடல்நலம் குன்றி அவர் மருத்துவமனையில் இருந்தார். சி சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதனால் அதில் யாருக்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது. அதனால் அதை நான் குறை சொல்ல விரும்பலை. ஸ்டாலின் போனாலும் போவாட்டியும் பிஜேபி அரசாங்கத்துக்கிட்ட edappadi கவர்மெண்ட் இருக்கும்போது என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை தானே நீங்கள் என்னைக்கு செய்கிறீங்க. அப்போ எதுக்கு அவங்கள அடிமை அரசுன்னு சொல்றீங்க?
இல்லை, அது
எழுபத்த நீங்கள் எத்தனை முறை வந்து நீங்கள் வந்து விமர்சனங்களை முன் வச்சிருப்பீங்க, கருப்பு கொடி காட்டியிருப்பீங்க. ஒன்றே ஒன்று மாறி இருக்காங்க. Simple question. Edappadi Palaniswami அரசாங்கத்தில் மோடி வரும்பொழுது ஒவ்வொரு முறை மூன்று நான்கு முறைகள் வந்தார் என்று நினைக்கிறேன், தேர்தல் காலத்தை தவிர.
ஒரே ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் கருணாநிதியை பார்க்கறதுக்கு கோபாலபுரத்துக்கு வந்தபோது மட்டும்தான் நீங்கள் கருப்பு கொடி காட்டல. மற்றபடி மூன்று நான்கு முறை வந்தபோது கருப்பு கொடி காட்டினீங்க. அந்த கருப்பு கொடி காட்டினதற்கு நீங்கள் சொன்ன நியாயங்கள் முரசொலியில் எழுதியிருக்கீங்க. அதில் ஒன்றே ஒன்று ஒன்று சா சாஸ்திரத்துக்கு ஒன்றே ஒன்று நீங்கள் மாறி இருந்தனா கூட நீ போய் வரவேற்கலாம்.
இல்லை, ஒரு சதவீதம் கூட எதிர்ப்பு இந்த தடவை இல்லைன்றதை கவனிக்க முடிஞ்சுதா?
அதைத்தாங்க சொல்கிறேன், எப்படிங்க எதிர்ப்பு இருக்கும்? இவங்க தான் கொத்தடிமையாக மாறிட்டாங்கல்ல. சிபிஐ, சிபிஎம், விசிகா, காங்கிரஸ் இவங்க வந்து திமுக கொத்தடிமைன்னா திமுக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பிஜேபிக்கு மறைமுக கொத்தடிமையாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை இப்போ போய் வந்து தர்மேந்திர பிரதானா சந்தமே இல்லாமல் அன்பில் மகேஷ் பார்த்தாரு. இதெல்லாம் பாருங்க, நான் தப்பே சொல்லலை. இதைத்தானே edappadi கவர்மெண்ட் பண்ணிச்சு. அப்போ அவங்கள அவ்வளோ நக்கல் பண்ணீங்க, ஏகடியம் பண்ணீங்கல்ல. இன்னைக்கு நீங்கள் அதை தானே பண்ணுறீங்க. ராஜராஜ சோழன் விழா சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துருந்தீங்கன்னா வர வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு பிரதம மந்திரியை கூப்பிடுறீங்க? உங்களுக்கு வேணும்னா கூப்பிட்டுப்பீங்க, உங்களுக்கு வேணும்னா பூசிப்பீங்க, உங்களுக்கு வேணும்னா ஈசிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆ எதிர்கட்சி பண்ணால் மட்டும் உங்களுக்கு வந்து அதை வந்து அது அடிமை கவர்மெண்ட்டுவீங்க.
இல்லை, இதை
என்னங்க நியாயம் உங்கள் நியாயம்?
இதை வந்து இப்போ சொல்லியிருக்கிறது தவெக தலைவர் vijay அவர்கள் ஒரு அறிக்கையா கொடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அவருக்கு தானே இந்த சாயம் பூசப்படுற வேலை நடக்குது இல்லையா?
அதுதாங்க வழக்கமாக வந்து பிஜேபியோட மறைமுகமாக இருக்கிறது கொண்டாடுறது திமுக தான். அதை எழுதி வச்சுக்கோங்க. இருபத்தாறில் திமுக வெற்றி பெற்றால் திமுக வெற்றி பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நான்கு முனை போட்டியில் திமுக தான் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். திமுக அவ்வாறு வெற்றி பெற்றால் அல்லது ஒருவேளை வெற்றி பெற்றால் இருபத்தாறில் ஆட்சி அமைத்தால் அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று ஆண்டுகளில் அவங்க மிக மிக இணக்கமான போக்கைத்தான் பிஜேபியுடன் கடைபிடிப்பார்கள். அமைச்சரவையில் சேர்ந்தால் கூட ஆச்சரியம் இல்லை, அதற்கு வாய்ப்பு குறைவு அமைச்சரவையில் சேர்வதற்கு. ஏன்னா தொண்ணூத்தொம்பது நிலைமை இப்போ கிடையாது. ஆனால் பிஜேபியோட கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த பவருக்கு வந்த பிறகு அஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர் மனநிலை, ஃபைட்டிங் மோடுவாங்க, அது சுத்தமாக இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க. எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. திமுகவோட உண்மையான முகத்தை நீங்கள்லாம் பார்ப்பீங்க.
இல்ல, சனாதன எதிர்ப்பு அப்படின்றது தொடர்ந்து இங்க நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அன்றைய தினம் வந்து அங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதே வந்து பகவத்கீதையோட ஒரு இசை தட்டு மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டது. இது எப்படி? ஏன்னா திருமாவளவர்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை சனாதன எதிர்ப்பு அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவர் போனதே பெரிய பேசு பொருளா விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. ஆனா அவர் வந்து நான் வந்து ஒரு எம்பின்ற முறையில நாங்க கலந்துக்கணும் அப்படின்ற முறையில தான் நான் கலந்துக்கிட்டேன். அவர் ஒரு பிரதமர், நான் ஒரு எம்பி, அந்த ஒரு இதுக்காக நாங்க கலந்துக்கிட்டோம் அப்படின்றாங்க.
இதைத்தானே edappadi பண்ணார். அப்போ ஏன் குதிச்சிங்க? நான் திரும்ப திரும்ப அதான், edappadi மேலே எனக்கு ஒன்றும் கரிசனம்லாம் கிடையாது. அது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, எலெக்டட் கவர்மெண்ட். நீங்களும் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட். இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது கரெக்டு, ஆனால் அன்னைக்கு பண்ணது அதுலேருந்து எப்படி நீங்கள் நழுவி போக முடியும்? இதே திரும்ப என்னெல்லாம் பேசினார் பிரதம மந்திரியோட edappadi இருந்துக்கும் போது, மந்திரி அவங்க மந்திரிங்க கலந்துக்கும் போது எவ்வளோ பேச்சு பேசினார் திரும்ப. இன்னைக்கு அவருக்கு வரும்போது இன்னொன்றுங்க, நீங்கள் இங்கே உருவாக்கி வச்சிருக்க பிஜேபி எதிர்ப்பு என்பது வந்து நீங்கள் நினைச்சாலும் மாற்ற முடியாதது.
இல்லை சார், இந்த சனாதன எதிர்ப்புக்கே ஒரு சந்தேகம் இருக்கே, அதுதான் கேட்கிறேன்.
நீங்கள் ஆயிரம்
இங்க சனாதன எதிர்ப்பு ரொம்ப தீவிரமா பண்றாங்க. அட் அதே நேரத்துல இந்த இந்த இந்துக்கள் இல்லாத ச சனாதனம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க மாத்தி சொல்றாங்க.
நாய் நாக்கு நரம்பு இல்லாமல் பேசுங்க. சனாதனம் வேற இந்து மதம் வேறன்னு புது வியாக்கியானம் திமுக கொடுக்குது. ஆனால் அந்த சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் பேசின உதயநிதியை வச்சுக்கிட்டு பேசின திராவிடர் கழக பொதுச்செயலாளர் கி வீரமணி சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒன்று தான்னாரு. அது ஒரு ஹேட் ஸ்பீச்சுங்க, அது சந்தேகமே வேணாம். அடுத்த ரெண்டு நாள் பொறுத்து வள்ளுவர் கோட்டத்தில் ராஜா பேசும்போது என்ன சொன்னார்?
உதயநிதி பேசும்போது டெங்கு மலேரியானார், ராஜா பேசும்போது அதோட ஒருபடி மேலே போய் எய்ட்ஸ்னார். அதுக்கெல்லாம் கேஸ் போட்டாங்க. கோர்ட்டில் வந்து கோவாரண்ட்டை போட்டு ராஜா தப்பி பழைத்தார். ஆனால் உதயநிதி மேலே தமிழ்நாடு இந்தியா பூரா போடப்பட்ட வழக்குகள் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு மாற்றணுன்ற கோரிக்கை இன்னமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. வழக்குகளுக்கான மேல் விசாரணை மட்டும்தான் அது இடைக்கால தடை உச்சநீதிமன்றம் விடு விடுவிக்க கொடுத்துருக்கு. அப்போ உங்களுக்கு தேவைன்னும் போது அதை பண்ணிட்டு இன்னைக்கு எதுக்கு போய் காலில் விழுறீங்க? பிஜேபி வந்து நான் எம்பின்ற முறையில் கலந்துக்க, இதை தானே edappadi பண்ணார், தம்பிதுரை அதனால தானே போய் உட்காந்தாரு. அப்போ இந்த கண்ணி எங்கே போச்சு? அப்போ உங்களுக்கு வேணும்னா அதிகாரத்தோட கை கோத்துப்பீங்க. இப்போ தமிழ்நாட்டில் மக்கள் ஆன்டி பிஜேபியாக இருக்கிறதால நீங்கள் விரும்பினா கூட ப்ரோ பிஜேபியாக போக முடியாது. திமுகவை சொல்கிறேன், விசிகே போகாது, திமுகவை சொல்கிறேன். நீ விரும்பினா கூட ஆன்டி பிஜேபியாக போ ப்ரோ பிஜேபி ஆக முடியாது. ஏன்னா உன் ஓட் பேங்க்கே வந்து அந்த சிறுபான்மையின் மக்கள் உங்களை இருக்க பற்றி கொண்டிருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் அதில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் ஆயிரம் தான் அது பிரதம மந்திரிக்கும் மாநில அரசுக்கும் இடையான நிர்வாக ரீதியிலான உறவுனாலும் நீங்கள் இங்கே உருவாக்கி வைத்திருக்கிற பிஜேபி எதிர்ப்பு அது இயற்கையானதாக உருவானதாக இருக்கலாம். அதை நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறீங்கல்ல, எவ்வளோ தூரம் அதை சுரண்டி திங்க முடியுமோ திங்குறீங்கல்ல, your milking it இல்லை. அது வந்து இந்த மாதிரியான அரசு நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வது என்பது இயல்பான ஒன்று. சிபிஎம் ஆளக்கூடிய மாநிலத்தில் கூட மோடி போனார்னா அச்சுதானா இவர் பினராயி விஜயன் கூட தான் நிற்கிறார், தப்பே கிடையாது. மம்தா பானர்ஜி இருக்காங்க. ஆனால் இங்கே மட்டும் ஏன் அது பிரச்சனையாகுது? எதற்காக இந்த போலித்தனம்? அதே மாதிரி அதானியை வந்து சந்திச்சாங்கன்னா எல்லாரும் தான் சந்திக்கிறாங்க. மூன்று மாதம் பொறுத்து நான் சந்திக்கவே இல்லைன்றார் முதலமைச்சர். எப்படி ஏன் இந்த போலித்தனம்? அம்பானியை சந்திக்கிற மாதிரி அதானியை சந்திக்கிறதுலையும் ஒரு தப்பும் கிடையாது. பினராயி விஜயன் அதானியோட தான் கைகோத்து நிற்கிறாரு. அதானி இல்லாமல் எந்த மாநில அரசும் இன்றைக்கி செயல்பட முடியாது. அந்த அளவுக்கு முதலீடுகள் அதானி கிட்ட தான் இருக்குது. அதனால் அதானியை செக்ரட்டேரியட்டில் பார்க்குறது வீட்டில் பார்க்குறது ஒரு தப்பும் கிடையாது. அது எதுக்கு ரசி ரகசியமாக வந்து மூடி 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 வச்சாங்க? கடைசியில் முதலமைச்சர் என்ன சொன்னார்? நான் பார்க்கவே இல்லைன்ட்டார். அதிகாரபூர்வமான தகவல் பார்க்கலன்றது முதலமைச்சர் பார்க்கல. ஆனால் அதை வந்து செய்தித்தாள்களில் எழுதின பிறகு மூன்று மாதம் பொறுத்தும் அதிகாரப்பூர்வமான டினையல் வருது. ஆனால் அதானியோட மகன் வந்து இவங்க நடத்தின குளோபல் இன்வெஸ்டார் மீட்டில் முக்கிய பங்கு வகித்தார். இன்னமும் டிஆர்பி ராஜா அதானிஸோட நெருக்கமான உறவில் தான் இருக்கார். அதில் எந்த தப்பும் இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு தொழில்துறை அமைச்சர்ன்ற முறையில் இந்தியாவோட எல்லா தொழிலதிபர்களோடையும் ராஜா டிஆர்பி ராஜா இணக்கமாக தான் இருக்கணும். வெளியில் சொல்லிட்டு போங்களேன், எதுக்கு பயப்படுறீங்க? அம்பானி அவர்கள் edappadi சிஎம்மாக இருக்கும்போது ஸ்டாலினை தான் வந்து சந்திச்சுட்டு போனார். edappadi யை போய் பார்க்கல. சிஎம்மாக இருந்த edappadi யை பார்க்காம லீடர் ஆஃப் the அப்போசிஷனாக இருந்த எடப்ப எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினை தான் வீட்டில் போய் சந்தித்துட்டு போனார். அம்பானியை சந்திக்கும் போது அதானியை சந்திக்கிறதுல என்ன என்ன தயக்கம்? அப்போ இது எல்லாமே ஏதோ ஒரு போலித்தனத்திலேருந்து வருது இல்லை. இன்னைக்கு அதானி இல்லாமல் எந்த மாநில அரசும் இயங்க முடியாது. அதானி முதலீடுகள் தான் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாநிலங்களோட பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அதானிஸ் வந்து அந்த தொழில் எல்லாத்தையும் இழுத்து மூடுறாங்க, இல்லை வித்ரா பண்ணுறாங்கன்னா பல மாநிலங்கள் த திக்குமுக்காடி திண்டாடி விடும். அப்போ எல்லாமே நான் சொல்றது இது வந்து மோடி வருகையை ஆதரிக்கிறதா இருக்கட்டும் அல்லது எதிர்க்கிறதா இருக்கட்டும், அதானி விஷயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி edappadi பீரியடில் ஒரு ஸ்டாண்டு, உங்கள் பீரியடில் ஒரு ஸ்டாண்டு, இது இரட்டை நிலைப்பாடு. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
இது எவ்வளோ நாளைக்கு இந்த வண்டி ஓடும்னு தெரியல உங்களுக்கு. இது இந்த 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 பிஜேபி எதிர்ப்பு
இல்லை, இப்பவே இந்த அமைதி, அவருடைய வருகை வந்து ஒரு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இன்னும் எட்டு மாத காலம் தான் இருக்கு அப்படின்னும் போது இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகள்ல அது இப்போ எப்படி மாறும்?
இல்லை, அணியெல்லாம் மாற மாட்டாங்க சார்.
இல்லை இல்லை நகர்வுகள் எப்படி இருக்கணும், அவங்களுடைய நகர்வு.
நகர்வுகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த அசம்பிளி எலெக்ஷன் வரைக்கும் இதே மாதிரி ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியில் அக்ரெசிவாக இருப்பாங்க திமுக. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிஜேபி எதிர்ப்பை இங்கே கூர்மைப்படுத்துவாங்க. தங்களை விட்டு கை நழுவி பிஜேபி ஆன்டி பிஜேபியை பேசுறதுக்கு வேற எவனும் வந்துடக்கூடாதுன்னு பார்த்துக்கிறதுல ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களோட பலன்னு நம்ம கூட சொல்லலாம். ஆனால் எண்ட் ரிசல்ட் இருபத்தாறுக்கு பிறகு மோடி கவர்மெண்ட் மறுபடியும் வந்ததுன்னா அப்போ இந்த அளவுக்கு மோடியோட பிஜேபியோட ஸ்டாலின் பகைமை பாராட்ட மாட்டார். ஏன்னா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவர் நிர்வாகத்தை நடத்தி ஆகணும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you cannot be in war mode பெர்பெச்சுவலின்னுவாங்க. தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே ஒருத்தன் இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் காம்ப்ரமைஸ் தேடி வந்தாகும் அல்லது அவனே தேடி போய் ஆகும். அதனால் இப்போ இந்த என்னுடைய கணிப்பு இருபத்தாறில் ஒருவேளை திமுக வெற்றி பெற்றால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசம் என்று தான் நான் நம்புகிறேன். நாலு முனை போட்டியில் அவர் இந்த திமுகவுடைய பிஜேபி எதிர்ப்பு என்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வந்து மழுங்கடிக்கப்படும். அவர்களே மழுங்கடித்துக் கொள்வார்கள். ஒரு விதமான ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்புக்காக நாங்கள் பிஜேபியோட போகிறோன்றதை தாண்டி பிஜேபியை கூல் டவுன் பண்ணுற வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. இது அவங்களுடைய கடந்த கால வரலாறு. அதிகாரத்திற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், எதையும் நியாயப்படுத்துவார்கள். அவர்களுடைய பலமே அதுதான். தப்புன்னு ரைட்டுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா after all what is politics? Attain power and stick on to it at all cost. அரசியல் என்பது என்ன? எப்படியாவது அதிகாரத்தை அடைவது, அடைந்த அதிகாரத்தை பஞ்சமா பாதங்களை செய்தால் தக்க வைத்துக் கொள்வது. இது சாணக்கியன் சொல். அது நன்கு உணர்ந்த இந்தியாவின் நம்பர் ஒன் கட்சி திமுக தான்.
இதில் இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய அவங்க தான் போய் edappadi அவர்களை edappadi அவர்கள் மோடி அவர்களை சந்திச்சாரு, பேசியிருக்காரு, சில கோரிக்கைகள்லாம் வச்சிருந்தார். இன்னொரு பக்கம் ops க்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அவருடைய நிலை வந்து என்னவா இருக்குன்றத செய்திகள்ல தினம் தினம் ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்க. விஜயோட போக போறார், இன்னைக்கு கூட காலையில ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, அதுல வந்து மத்திய அரசுக்கு எதிரான சில கண்டனங்கள் அப்படின்னு எப்படி பார்க்கணும்? அதிமுக தரப்பு மோடி
சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற கதை இப்போ மோடி எதிர்த்து ops பேசுறது. இப்போ ரெண்டு நாள் முன்னால் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா என் வாழ்நாள் பாக்கியம் என்று தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு கூச்சமே இல்லாமல் மோடி காலடியில் நெடுசான் கிடையாக விழுந்தவர் இன்றைக்கு வந்து மோடி எதிர்ப்பை பேசுவது என்பது நகைப்புக்குரியது. மோடி சேர்த்துக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா வாஜ்பாய் இவர் edappadi தெளிவாக இருக்கார், அவரை சேர்த்திங்கன்னா அலைன்ஸ் டிஸ்டர்ப் ஆகிடும்னு. ஸோ அவங்க ஓபிஎஸ்ஸை கைவிட்டுட்டாங்க. பிஜேபி நம்பிக்கை போனால் தெருவில் நிற்கணுன்றது ஓபிஎஸ்க்கு இப்போ புரிஞ்சிருக்கு. ஒம்பது வருஷமாலே புரிஞ்சிருக்கணும். தர்மயுத்தம் தொடங்கும் போதே குருமூர்த்தி சொன்னார்னு போனான் போதே குருமூர்த்தியை நம்பி போனால் நீ நடுத்தரில் தான் நிற்கன்றது உனக்கு குறைந்தபட்ச புரிதல். அரசியல் இத்தனை ஆண்டுகள் பார்த்தவர் ஒரு ஆண்டுக்கு மேல் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்க்கு இல்லாமல் போனது துரதிருஷ்டம் தான். இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இன்றைக்கி அவர் கையற நிலையில் இருக்கிறார் கார்த்தி. அப்படிதான் அவரோட அவென்யூஸ் எல்லாமே க்ளோஸ். அவர் vijay கிட்டெல்லாம் போனார்னா ஒன்றும் பெரிய மரியாதை அங்கே இருக்கார். vijay பழைய ஆளுங்க யாருமே எனக்கு வேணான்றார்.
ஃப்ரெஷ் தான் வேணும்.
ஃப்ரெஷ் தான். காங்கிரஸ்லேருந்து ஓரங்கட்டப்பட்ட அப்புறம் காங்கிரஸ் வந்து வெளியேறிய ஒரு முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் போய் விஜயை பார்க்கறதுக்கு பல மணி நேரம் காத்து கிடந்து அப்பாயின்மெண்ட் கூட இல்லாமல் வெளியேற்றப்பட்டார், வெளியேறினார்.
ஓ
நான் வாஜ்பாயை பார்த்தேன், ராஜீவ்காந்தியை பார்த்தேன், சந்திரசேகரை பார்த்தேன், edappadi யை பார்த்தேன், அதுக்கு பிறகு வந்த மன்மோகன் சிங்கை பார்த்தேன்லாம் கதை அலைந்தார் அவர். அந்த அந்த அரசியல்வாதி மோடி அவர் எதையுமே காதில் போட்டுக்கல. நீங்களா பார்க்கணுன்னு வந்தீங்க, வந்தவங்களுக்கு காஃபி டீலாம் கொடுத்தாங்க, உக்காருன்னாங்க, அதோட முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான்.
இல்லை, அவங்க தரப்புலேருந்து யாரையுமே சேர்த்துக்கிறதுன்ற முடிவில் தான் இருக்காங்க.
தெளிவாக இருக்காங்க. நீங்கள் விஜயை கொஞ்சம் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஆளுங்க யாருமே.
இல்லை, இப்போ திமுக இணைந்த ஒரு அவர் கூட அங்கே போனதாக கேள்வி.
எஸ், அதாங்க ஏடிஎம்கே, dmk, காங்கிரஸ் இங்கெல்லாம் வந்து வயோதிகத்தை எட்டிய தங்கள் சொந்த கட்சிகளில் தற்போதைய தலைமைகளால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள் விஜயிடம். அவர் அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை. அவர் தெளிவாக தான் இருக்கார்.
அது தெளிவான முடிவு தானே?
ரொம்ப தெளிவான முடிவு, ரொம்ப ரொம்ப தெளிவான.
ஓ, இல்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும் அந்த மாதிரியான விஷயம் இல்லை, நான் கேட்குறேன், அது ஒரு தேவையான விஷயம்.
இவங்களை சேர்த்துக்க அது அவர் முடிவு பண்ணணுங்க. அது ஒரு விதத்தில் அவருக்கு வந்து தேவைதான் கார்த்தி. இப்போ விஜயகாந்துக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்ததால தான் டேக் ஆஃபே ஈஸியாக இருந்தது. அதுக்கு பிறகு கீழே போச்சு. இப்போ விஜய்க்கு டேக் ஆஃபே இருக்குமான்னு தெரியல.
ஓகே. ம்
இப்போ இருக்க டீமை வச்சுக்கிட்டுலாம் அவரால் ஜெயிக்கவே முடியாது. ஆட்சி அமைக்கெல்லாம் ரெண்டாவது.
இல்லை, அந்த இடத்துக்கு இந்த மாதிரியான ஆட்கள் தேவைப்படுவாங்க இல்லையா? அதனால இப்போ ops மாதிரியான ஒரு நபர் இருந்தாங்கன்னா அவருக்கு ஒரு ப்ளஸ் தானே அவரோட கட்சிக்கு. அது எப்படின்னு தெரியாது, விஜய்க்கு ஒரு தேவையா இருக்கலாம் இல்லையா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
யாருக்கு ப்ளஸ்ஸு? அப்படி சொல்ல முடியாதுங்க. அது சி இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தானே பிஹைண்ட் டோர் ஆப்ரேட்டர். அவர் களத்தில் ops ஓபிஎஸ்ஸால் பிஹைண்ட் டோர் ஆப்ரேட்டரும் பண்ண முடியாது, ஃப்ரண்ட் டோர் ஆப்ரேஷனும் பண்ண முடியாது.
ம்
எதுக்கு அவரை சேர்த்துக்கணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. இது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், அவ்வளோதான். மோடி கிட்ட போய் இவ்வளோ கெஞ்சி கூத்தாடி உங்களுக்கு கிடைக்கலன்னா ஏன் முதல்ல கெஞ்சினீங்க? சுயமரியாதை இல்லை. சரி, அரசியலாக அரசியலாக பண்ணணும். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு பேர ஒரு பேரவை அல்லது ஒரு குழுவை வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அதை காமிச்சு பேரம் பேசலாம். ஜெயிக்கிறவனை தானே edappadi க்கும் பிடிக்கும். சும்மா வந்து நின்று சொல்கிறத மட்டுமே செஞ்சுருக்கணும், எப்படி பிடிக்கும் அவருக்கு?
அதுதான் புது கட்சியா இந்த செப்டம்பர்ல?
அவர் புது கட்சி என்னைக்கோ ஆரம்பிச்சிருக்கணுங்க. அவர் ஒரு பேரவை மாதிரி ஆரம்பிச்சிருக்கணும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு edappadi கை என்னைக்கு ஓங்க ஆரம்பிச்சதோ அப்பயே அவர் செய்த ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர், கட்சி கையை விட்டு போகுது, நான் த தப்பி பிழைக்கணும்னா எனக்கு இப்போ ஆளும் எனக்கு வந்து ஒரு கூட்டம் கையில் இருக்கணும். அது அந்த காலத்தில் பேரவை மாதிரி ஒன்று வைப்பாங்க. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அந்த தினகரன் எரிப்புக்கு பிறகு ஓரங்கட்டப்பட்ட பிறகு அவங்க மாறன் பேர் முரசொலி மாறன் பேரவையெல்லாம் ஒன்று வச்சாங்க. அது எதுக்குன்னா பிற்காலத்தில் தேவைப்பட்ட அதை கட்சியாக மாற்றலாம். அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி உதய்க்கு ops கிட்ட இருந்திருக்கும். மாறா edappadi யோட இருக்க சண்டையை வந்து அவர் வந்து வெறும் கோர்ட் பேட்டில் மட்டுமே தீர்த்துக்கலான்னு கீழ்கோர்ட்டு மேல்கோர்ட்டு ஹைகோர்ட்டுன்னு ஒரு முப்பது ரூபாயாவது போயிட்டு வந்திருப்பார்.
ரொம்ப ரொம்ப நம்பிட்டாரோ பாஜகவை?
எங்கேயும் ரிலீஃப் கிடைக்கல. ரொம்ப நம்பினாரா அல்லது வந்து ஓரளவு நம்பி ஏமாந்தாரான்னு தெரியாது.
இல்லை, அவர் தொடர்ந்து ஏன்னா இந்த ஈரோடு கிடை இடைத்தேர்தலில் கூட அவர் வந்து போட்டி போட போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அண்ணாமலை அவர்கள் பேசி இல்லை இல்லை வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் வேணான்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் ந நகர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு பார்க்கும்போது அவங்க தொடர்ந்து அவரை நம்பி இருந்திருக்காருன்றது தானே அங்கே ஒரு பொருளாக இருக்குது.
அது அவர் பண்ண தப்புங்க. அவர் அத்தனை நாள் பழகியும் பிஜேபி அவர் புரிஞ்சுக்கல.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழில் பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன், பிப்ரவரியோ மார்ச்சோ ஒரே மாதத்தில் ஐந்து முறை அப்பாயின்மெண்ட் கொடுத்தார் மோடி. பட் அதிகாரம் அவர் கையை விட்டு போன பிறகு அந்த மரியாதை போயிடுச்சு.
இன்னைக்கு மோடியோட ஆளுமை தெரியாமல் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், என் வாழ்க்கை நாளில் பாக்கியம், இதெல்லாம் எவ்வளோ கேவலமான வார்த்தை. இந்த அளவுக்கு போய் வந்து தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? நான் என்ன சொல்லேன், இப்படி நீ தாழ்த்திக்கிட்டு அவங்க கட்சியில் சேர்த்தானா கூட பரவாயில்ல, அதுவும் இல்லை. மெயின் பர்பஸை டிஃபீட் ஆகும்போது எதற்காக இந்த இப்படிப்பட்ட புலம்பல்கள்? அவர் கணிக்க தவறிட்டார், பிஜேபியை கணிக்க தவறிட்டார். அவர் தர்ம யுத்தம் தொடங்கினது எவ்வளோ பெரிய, யாருக்கு எதிராக தர்ம யுத்தம் தொடங்கினாரோ அந்த தினகர சசிகலாவோட போய் சேர்ந்தார். இதுதான் எடப் இதுதான் அவரோட ஓபிஎஸோட நிலை.
ஆமாம்,
ஓபிஎஸ்ஸை யாருமே நம்ப தயாராக இல்லை.
edappadi யுமே அதை தான் சொல்கிறாரு.
எஸ், அவர்கிட்ட ஏன் அவ்வளோ பேர் நிற்கிறான், இவர்கிட்ட ஏன் நிற்க மாட்டேன்றோம்?
இந்த தினகரனை கூட அவர் வந்து காலம்.
தினகரனை ஏற்றுக்கிறாருங்க, என்டிஏக்குள்ளே தினகரன் வந்துடுறாருங்க.
ஆமாம்.
ஏங்க, ஒரு கட்சியை விட்டு எம்ஜிஆர் திமுக விட்டு வெளில போனார். நான் திமுகன்னு அவர் சொல்லவே இல்லைங்க. அவர் அண்ணா திமுக ஒன்று ஆரம்பிச்சார். அதே மாதிரி இப்போ அண்ணா திமுகலேருந்து தலைவரில் வெளியில் போகிறோன்னா ஆரம்பி வேறு ஏதோ ஒரு பேரை வச்சு ஆரம்பிங்க. ஒரு கட்சியாக வச்சுருந்தீங்கன்னா என்டிஏ உங்களை மதிப்பாங்க. கட்சியாக இல்லாமல் தனி நபராக குழு குழுவாக கூட குறுங்குழுவாக கூட இல்லாமல் ஒரு இண்டிவிஜுவலாக லோனராக இருந்தால் எப்படி மதிப்பான்? அது அங்கே மோடி ஆஃபீஸில் வந்து முழுக்க முழுக்க வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை. ஜெயிச்சா கிட்டவா, இல்லை ஓடிவிடு. அதனால் ops I think அவர் ரொம்ப நெருக்கடியான கட்டத்தில் இருக்கார். அவர் விஜயோட போனால் கூட ஒன்றும் பெருசாக ஷைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்
மேபி இன்னும் எட்டு மாதம் இருக்குது. இந்த முறை பிரதம மந்திரி நன்றாகவே அவரை இது பண்ணியிருக்காரு.
ம் இல்லை, பிரதமர் அவர்களுமே அரசியல் பேசலன்றத எப்படி புரிஞ்சுக்கலாம்? பெரிய அளவு அப்படி புரிஞ்சுக்கணும்.
பேசாததே ஒரு அரசியல். Not speaking politics itself is a politics.
ம்
For Modi everything is பாலிடிக்ஸுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு பாலிடிக்ஸையே பிரீத் பண்ணுறார். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஸ்டாலின் அதே தான் சிமிலாரிட்டிஸ் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும்.
இல்லை, அவர் சொல்லிட்டார்லே, எங்கள் அப்பாவுக்காவது இலக்கியம் கலை அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு, எனக்கு அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் தான்.
எனக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம அது உண்மை. அது அதான் அவருடைய பலம் பலவீனம் ரெண்டுமே. ops கதை I think வந்து அவர் கையறு நிலையில் இருக்கார். தன் பலவீனத்தை மேலும் மேலும் தாழ்த்து போட்டுக்கொள்ள. அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் உங்கள் காலில் விழுற எங்களை சேர்த்துக்கோங்க. எதுக்குங்க பேச்சு இப்படிலாம்? நீ காலில் விழுந்தாலும் அவன் சேர்த்துக்க மாட்டான்ற புரிதல் உனக்கு இல்லையா? அவர் இருபத்தி ரெண்டு ஜூலையில் edappadi கிட்ட தோக்க ஆரம்பிக்கும் போது தனியாக ஒரு குழுவை உருவாக்கி ops பேரவை அந்த மாதிரி எதனா பண்ணி டிடிவி மாதிரி ஒரு கட்சியை வச்சிருந்தாங்கன்னா நீங்கள் உள்ளே போகிறது ஈஸி. அலைன்ஸில் நாளைக்கு டிடிவியே edappadi ஏற்று பாருங்க, அது வேற கட்சி, அது காங்கிரஸும் சிவசேனா இது சரத்பவாரும் சேர்ந்த மாதிரி. ops எப்படி சேர்த்து விட்டு எங்கே எங்கே கம்மி எங்கே வந்து க்ரௌடு இருக்குது, அவரே அவர் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டார் ops.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார், நன்றி.